நிறைய பேர் வந்து டேமேஜ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. Saree வந்து எவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஒரு கைக்குள்ளாரியே அடங்கிருச்சு இந்த saree. இது வந்து பேக் சைடு உள்பக்கம், நான் வந்து தெரியாமல் <laughs> இதை வந்து பார்த்துட்டு இருக்கேன். இதுதான் வந்து வெளிப்பக்கம். இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கானே தெரியல, ஏன்னா ஃபுல் பாடிக்குமே வந்துட்டு ஒரே ஒரே டிசைன் தான் இருக்குது. கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷன் கடை புடவை மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிடுச்சு. ஐயோ நல்லா இருக்காது போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு அரை மணி நேரம் ஆனிச்சு. இப்போ நான் கட்டி ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. மேலெல்லாம் ரொம்பவே சூப்பராக வந்து ப்ளீட்ஸ் வந்து நின்றுருக்கு. இல்லை டீச்சராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த saree வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் லுக்கு தான் வந்து எனக்கே வந்துட்டு இப்போ கட்டின உடனே அப்படி தான் ஃபீல் ஆகுது. பரவாயில்ல, கட்டினதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு ஃபுல் வியூ பார்த்தா உங்களுக்கு தெரியும். Saree கட்டுங்க. ப்ளீட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் பஃப்னு தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இன்னொரு saree review தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாரும் ஆவலாக கேட்டுட்டு இருந்த Rishi Boutique நான் வாங்கியிருக்கேன். நிறைய பேர் வந்து டேமேஜ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. நம்ம வந்து ப்ரூஃபோட வீடியோவோட நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது saree அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ ஓப்பன் பண்ணிடலாமா? Rishi Boutiqueோட saree வந்து இதுதான். Saree இப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு.
எதுக்கு ரெண்டரை மணி கொடுத்து பத்தாதா உங்களுக்கு? ரெண்டரை மணி நேரம் உள்ள வந்துட்டு ஒண்ணுமே இல்லாம உட்காந்துருக்கா. மண்டை காய்ச்சி எங்களுக்குலாம்.
இங்க பார், தம்பி நல்லா.
நான் கேட்கல.
பேக்கேஜ் ஓப்பன் பண்ணியாச்சு. Saree பார்த்துக்கோங்க. Saree open பண்ணிடலாம். Saree வந்து எவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஒரு கைக்குள்ளாரியே அடங்கிருச்சு இந்த saree. ரொம்ப வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. கிளாத் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. Saree பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு மாதிரி கிரே கலரில் இருக்குது. சின்ன பார்டர் தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து டைமண்டில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. Saree சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து பேக் சைடு உள்பக்கம், நான் வந்து தெரியாமல் <laughs> இதை வந்து பார்த்துட்டு இருக்கேன். இதுதான் வந்து வெளிப்பக்கம். நம்மளுக்கு வந்து சாரியோட வெளிப்பக்கம் வந்து இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, டிசைன் வந்து இதுதான் வந்து ப்ராப்பராக தெரியுது பாருங்க. இதுதான் வந்து saree. Saree ஃபுல்லாகவே ஒரே டிசைன் தாங்க இருக்குது. ப்ளவுஸுக்கு தனியாக, முந்திக்கு தனியாக, அப்படிலாம் தனித்தனியாலாம் ஒரு டிசைனும் இல்லை. ஃபுல்லாக நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டேமேஜ்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து saree எப்படி இருக்குன்னு தெரியல, எனக்கு வந்து saree வந்து டேமேஜ்லாம் கிடையாது. கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கானே தெரியல, ஏன்னா ஃபுல் பாடிக்குமே வந்துட்டு ஒரே ஒரே டிசைன் தான் இருக்குது. தனியாக இது முந்தானி தனியாக, இதுதான் முந்தானி. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல அந்த டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து முந்தானி, நம்ம எப்படி போட்டுக்கணும். இது வந்துட்டு பாடியில் வரும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சேம் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரியே டைமண்ட் இருக்கிற மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க. இந்த கரையை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பேக் நெக்குக்கும் கைக்கும் வந்து வச்சுக்கலாம். ப்ளீட்ஸ் எடுத்து பார்த்துடலாமா?
சும்மா ஒரு ரேண்டமாக ப்ளீட்ஸ் எடுக்கிறேன். ப்ளீட்ஸ் எடுத்தாலும் ஈஸியாக வந்துடுச்சு பார்த்தீங்களா? ஓரளவுக்கு நிற்கிது ப்ளீட்ஸு. நம்மளுக்கு வந்து புடவை கட்டுறதுக்குலாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்காது. இங்க பாருங்க, அழகாக வந்து நிற்கிது. தெரியுதா? Saree colour எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருக்கு. தெரியுதா? அழகாக இருக்குல்ல? இதை வந்து சிங்கிள் ப்ளீட்டிங்லேயும் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். Saree ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. நீங்கள் வந்து இதே சாரியை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Rishi Boutique வந்து வாட்ச் பண்ணுங்கள். அவங்க வந்து விஜய் டிவிக்கும் வந்து சாரீஸ்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ரேட்லாம் வந்துட்டு ஒரு எயிட் ஹண்ட்ரட் அதுக்கு மேலலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சாரீஸ் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வந்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ரிஷி புட்டிக்கோட saree தான் வந்துட்டு நான் இப்போ வந்து வேர் பண்ணியிருக்கேன். முன்னாடி வந்துட்டு நான் வந்து மேலே வந்து போட்டு காமிச்சேன் பார்த்தீங்களா? இப்போ வந்துட்டு இந்த saree கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த saree வந்து நான் கட்டியிருக்கேன். ஃபர்ஸ்ட் எனக்கு வச்சு பார்க்கும்போது ரொம்பவே பிடிச்சிருந்தது. கட்ட ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷன் கடை புடவை மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. ஐயோ நல்லா இருக்காது போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பரவாயில்ல, கட்டினதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு ஃபுல் வியூ பார்த்தா உங்களுக்கு தெரியும். Saree கட்டுங்க. ப்ளீட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் பஃப்னு தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஓகேவா இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஆனிச்சு. இப்போ நான் கட்டி ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. மேலெலாம் ரொம்பவே சூப்பராக வந்து ப்ளீட்ஸ் வந்து நின்றுருக்கு. இதுக்கு நான் வந்து ரொம்ப நேரம் கஷ்டப்படலாம் இல்லை, கொஞ்சம் நேரத்தில் குயிக்காகவே நான் வந்து saree வந்து கட்டிட்டேன். Saree இந்த saree நான் இப்போ கட்டினதை வச்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து Rishi Boutique போய் பை பண்ணிக்கலாம். அவங்க வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. அந்த ஆஃபர் டைமில் தான் வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். ஷிப்பிங் சார்ஜ் வந்து அவங்க சிக்ஸ்டி ருபீஸ் வந்து போடுறாங்க. உங்களுக்கு saree பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் போய் அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Saree வந்து பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு, கட்டுறதுக்கும் வந்து நல்லா இருக்கு. நீங்கள் கிராண்டாக எங்கேயாவது போய் க போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கிராண்டான ப்ளவுஸ் போட்டுட்டு இந்த saree wear பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆஃபீஸ்க்கு, காலேஜுக்கு இந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் போகணும், இல்லை டீச்சராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த saree வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் லுக்கு தான் வந்து எனக்கே வந்துட்டு இப்போ கட்டின உடனே அப்படி தான் ஃபீல் ஆகுது. கொஞ்சம் ஸ்லீவ்லாம் வந்துட்டு த்ரீ ஃபோர்த் வச்சு நீங்கள் கட்டினீங்கன்னா டீச்சர் மாதிரி தான் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். Saree பிடிச்சிருந்தா மறக்காம வந்து பை பண்ணிக்கோங்க. எனக்கு பர்சனலி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. Saree பற்றி எந்த ஒரு குறையும் இல்லை. உங்களுக்கு வேறு கலர் பிடிச்சிருந்தனா கூட வேறு saree நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.